Black and white hot tea நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். வணக்கம். Governor rn Ravi Pongal விழாவில் பங்கேற்கிறார். அது ஒன்றும் புதுசு இல்லைங்க. அவர் சென்னை கிண்டி ராஜ்பவன்லேயே பொங்கல் விழா விமரிசையாக கொண்டாடுவார். அதில் என்ன பங்கேற்கிறார் rn Ravi, அதில் என்ன புதுசுன்னு கேட்கலாம். எங்கே பங்கேற்கிறார், யாருடைய தனியார் கல்லூரியில் பங்கேற்கிறார் என்பதுதான் இந்த நியூஸோடைய கிரக்ஸ். சேலம் புறநகர் மாவட்ட செயலாளர் இளங்கோவனுக்கு சொந்தமான திருச்சி மாவட்டம் முசிறியில் இருக்கிற Musiri Institute of Technology and College of Agriculture M I T agriculture காலேஜில் பொங்கல் விழாவில் தமிழ்நாடு governor rn Ravi பங்கேற்கிறார். இது என்னங்க தப்பு? அதிமுக புறநகர் மாவட்ட செயலர் இளங்கோவன் கல்லூரி நடத்தக்கூடாதா? அந்த கல்லூரியில் நடக்கிற பொங்கல் விழாவில் governor rn Ravi பங்கேற்கக்கூடாதா? இதெல்லாம் கேட்கலாம். ஆனால் என்ன மாதிரியான சூழலில் governor rn Ravi அவர்கள் சேலம் இளங்கோவனுடைய கல்லூரியில் பங்கேற்கிறார், இதுதான் விஷயமே. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விழாவில் பொங்கல் விழாவில் கலந்து கொள்வதற்கு பதினொன்றாம் தேதி காலை இங்கிருந்து கிளம்புகிறார். அங்கே போய் திருச்சி சேர்ந்து முசிறிக்கு போயிட்டு பொங்கல் விழாவில் பங்கேற்றுவிட்டு இருபது விவசாயிகளுக்கு பரிசு கொடுக்கிறார். அது கூட முக்கியமில்லை. ஆனால் சேலம் இளங்கோவனுக்கு சொந்தமான கல்லூரியில் கவர்னர் கலந்து கொள்கிறார் என்றால் அதற்கு அனுமதி நிச்சயமாக இளங்கோவன் அந்த கட்சி தலைவர் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் நிச்சயம் பெற்றிருப்பார். சமீபத்தில் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தேசிய கீதம் அவமதிக்கப்பட்டதாக கவர்னர் ரவி அவர்கள் கவர்னர் உரையை படிக்காமல் வெளியேறிவிட்டார். சரி, அது என்ன தப்பு? திமுகக்கும் கவர்னர் நடக்க சண்டையில் அதிமுக எங்கே வந்ததுன்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் சட்டமன்றத்தில் கவர்னர் உரை தொடங்கும் போது முதன் முதலில் தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட்டது யாருடைய ஆட்சியில்? எல்லோரும் நினைத்துக் கொண்டிருப்பீர்கள், அந்த தமிழ்தாய் வாழ்த்தை கொண்டு வந்தது திமுக ஆட்சி, அது கலைஞர் தான் அந்த உத்தரவை போடுகிறார், ஏதோ கலைஞர் தான் சட்டமன்றத்தில் தமிழ்தாய் வாழ்த்தை பாட வைத்தார் என்று நீங்களாம் நினைத்துக் கொண்டிருப்பீர்கள். அது உண்மையல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று ஜெயலலிதா அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு முதன் முறையாக ஜூலை மாதம் சட்டமன்றத்தில் கவர்னர் உரை தொடங்கும் போது தமிழ்தாய் வாழ்த்து பாடப்படும் என்று ஒரு உத்தரவை போட்டு நடந்து வருகிற விஷயம். சரி, இந்த விவகாரம் திமுகக்கும் கவர்னருக்கும் இடையே நடந்த இந்த மோதலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு முறையாவது ஒரு கண்டனத்தை பதிவு செய்திருக்கலாம் கவர்னருக்கு எதிராக, அல்லது அறிக்கை மூலமாக கூட பதிவு செய்திருக்கலாம். என்னன்னா, தமிழ்தாய் வாழ்த்து கவர்னருக்கு முன்பாக பாடப்படுகிற திட்டத்தை தொடங்கி வைத்தது அதிமுக ஆட்சி, அதனுடைய தலைவர் ஜெயலலிதா அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு மரபை நீங்கள் மாற்ற வேண்டும். முதலில் தேசிய கீதம், பிறகு தமிழ் தாய் வாழ்த்து, திரும்ப முடிவு தேசிய கீதம் இசைக்கப்பட வேண்டும் என்ற ஒரு மரபை ஏன் கொண்டு வருகிறீர்கள் என்று குறைந்தபட்சம் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் இன்றைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்திருக்க வேண்டும். ஆனால் அப்படி எதுவும் நடக்கலை.
இன்னும் சொல்லப்போனால் சீமான் வந்து பெரியாரை பற்றி பயங்கரமான ஒரு வார்த்தைகளை உமிழ்ந்திருக்கிறார். அதாவது இழிவிலும் இழிவு, கடுமையான இழிவு, அது தேவையில்லாத சமாச்சாரம். அதற்கு இந்த நிமிடம் வரை எடப்பாடி பழனிசாமி அவர்களோ அதிமுகவோ புகார் கொடுக்கல, ஒரு கண்டனம் பதிவு பண்ணல. எல்லா கட்சிகளும் கண்டனத்தையும் புகாரையும் கொடுத்து விட்டது. இன்னும் புகார் கொடுக்காத கட்சின்னு பார்த்தீங்கன்னா அதிமுகவும் தாவேக்காவும் தான். தாவேக்கானா நடிகர் விஜய், அவருக்கு ரெண்டு மூணு டேக் நடக்கும். சினிமா ஷூட்டில் பார்த்தீங்கன்னா முதல் டேக்லேயே ஓகே ஆகாது, ரெண்டு மூணு டேக் ஓகே ஆகும். அதன் பிறகு அவர் நடிப்பார். அந்த மாதிரி தான் எப்பவுமே வந்து காலம் கடந்து தான் வந்து ஒரு கண்டனத்தை பதிவு செய்வார். குறைந்தபட்சம் உடனடியாக ஒரு கண்டனத்தை பதிவு செய்யாத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படி இந்த கவர்னருடைய நிகழ்ச்சிக்கு ஒப்புதல் அளித்தார்? ஏற்கனவே அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி சேராது, விடாப்படியாக இருக்கிறார், எடப்பாடி பிடிவாதமாக இருக்கிறார் என்றெல்லாம் பேச்சு வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் பாஜகவுடன் கூட்டணி என்று சொன்ன பிறகு அவருடைய மாவட்ட செயலாளர், இன்னும் சொல்ல போனால் இளங்கோவன் வேறு யாரும் இல்லை, எடப்பாடி அவர்களுடைய பினாமி என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு நகமும் சதயமாக இருப்பதுதான் இளங்கோவன். எடப்பாடி பழனிசாமி இல்லை என்றால் இளங்கோவன் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இளங்கோவனுடைய கல்லூரியில் governor rn Ravi பங்கேற்கிறார் என்றால் நிச்சயமாக ஏதோ ஒரு சந்தேகம் வலுக்கிறது. பாஜகவுக்கும் அதிமுகவும் தூது போகிற நபராக இளங்கோவன் இருக்கிறாரா என்று கேள்வியும் எழுகிறது. இந்த ஒரு விழாவால் நிச்சயமாக அதிமுகவுக்கு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் கடந்து இது ஒரு விழா, பொங்கல் விழா, கவர்னர் வந்தார், கல்லூரியில் கலந்து கொண்டார், இருபது விவசாயிகளுக்கு பரிசளித்தார் என்று கடந்து போகலாம். என்னை பொறுத்தவரை ஏதோ ஒரு ரூட்டு ரெடி பண்ணி வைக்கிறாங்கன்றதான் பார்க்க வேண்டியிருக்கிறது. பாஜகவுக்கு அதிமுக சார்பில் தூது போகிற நபராக இளங்கோவன் வெகு விரைவில் மாறப்போகிறார் என்பது மட்டும் உறுதி.